வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் நிறைய லேண்டு மற்றும் பிளாட் விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் உங்களோட லேண்டோ அல்லது பிளாட்டோ வந்து திருச்சியில் நீங்கள் வாங்கின ஒரு இடத்த வந்து ஒரு நல்ல லாபத்துக்கு நீங்கள் வந்து சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட வீடியோ, அதாவது பஞ்சப்பூர்லேருந்து பக்கமாக நீங்கள் வந்து ஒரு லேண்டு வாங்கி பிளாட்டு போடணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா பஞ்சப்பூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் அளவுக்குள்ள மொத்த லேண்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. ஆல்ரெடி எல்லாமே வந்து ஒன்று கம்பெனிகளாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஏற்கனவே வந்து லேஅவுட் வந்து போட்டாங்க. ஒரு சில இடங்கள் மட்டும்தான் தற்போது எம்டி இடமாக இருக்குது. அதுபோல் ஒரு இடம் வந்து திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள லேஅவுட் அமைப்பதற்கு ஒரு சிறப்பான ஒரு இடம் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்குது. அது மாதிரி திருச்சி பஞ்சப்பூர்ல இருந்து பக்கமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள ஒரு ரெண்டு ஏக்கர் நாலு ஏக்கர் அது மாதிரி கிடைச்சா நம்ம வந்து வாங்கி லேஅவுட் போடணும். லேஅவுட் அமைப்பதற்கு ஏற்ற இடமாக இருக்கணும், தார் ரோடு ஸ்பேஸில் இருக்கணும். இப்படியெல்லாம் ஒரு ஐடியாவோட இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்க. ஏன்னா லேஅவுட் அமைப்பதற்கு ஏற்ற ஒரு இடம் சம்மந்தப்பட்ட தகவலை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். அதுபோல ஒரு இடம் வாங்க விரும்புறீங்க, திருச்சியில் பஞ்சப்பூர்லேருந்து பக்கமாக ஒரு இடம் நீங்கள் வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsApp வந்து மெசேஜ் பண்ணுங்க, அல்லது டேரெக்டாக கூட கால் பண்ணுங்க. திருச்சி மதுரை பைபாஸில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள, அதாவது ரெண்டு இடங்கள் வந்து தற்போது லேஅவுட் அமைப்பதற்கான சிறப்பான ரெண்டு இடம் வந்து விற்பனைக்கு இருக்கு. ஒன்று வந்து பார்த்தோம்னா மணிகண்டம் நாகமங்கலத்துக்கு அடுத்து உள்ள அழுந்தூர் பக்கத்துல ஒன்றரை ஏக்கர் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. அருமையான தாரோட ஸ்பெஷல் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. லேஅவுட் அமைப்பதற்கு மிக சிறப்பான ஒரு இடம். அது மட்டும் இல்லாம சேதுராப்பட்டி ரோட்லையும் வந்து பார்த்தோன்னா ஒரு நாலு ஏக்கர் வந்து மூன்று ஏக்கர் வரும், மூன்று டு நாலு ஏக்கருக்குள்ள வரும். அது மாதிரி ஒரு இடமும் தாரோட ஸ்பேஸ்லேயே வந்து ஒரு இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த ஏரியாக்களுக்குள்ள, அதாவது நாகமங்கலம் பாத்திமா நகர் பகுதிக்குள்ள நீங்க வந்து ஒரு லேஅவுட் அமைப்பதற்கான ஒரு இடத்தை வந்து நீங்க தேர்வு செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மள்ட்ட ரெண்டு இந்த இடம் வந்து கைவசம் இருக்கு. நீங்க இந்த பகுதியில வந்து லேஅவுட் அமைக்க விரும்புறீங்க, இது போல ஒரு மொத்தமான ஒரு இடம் வாங்கி நம்ம வந்து லேஅவுட் அமைக்கணும், லேஅவுட் அமைப்பதற்கு ஏற்ற இடம் இருக்கணும், நல்ல ஒரு விற்பனை செய்யக்கூடிய இடமாகவும் இருக்கணும், இப்படி ஒரு ராசியான ஒரு இடத்தை வந்து நீங்க தேடுறீங்க அப்படின்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பகுதியில், அதாவது திருச்சி மதுரை பைபாஸ்ல பஞ்சப்பூர்ல இருந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து கிலோமீட்டருக்குள்ள நாகமங்கலம் பாத்திமா நகர் இந்த இடைப்பட்ட பகுதியில என்ஹெச்ல இருந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ள நீங்க வந்து ஒரு அருமையான ஒரு இடத்தை வாங்கி லேஅவுட் அமைக்க விரும்புறீங்க அப்படின்னா அது மாதிரியான இடம் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட தகவல்கள், எந்த இடத்துல அந்த இடம் வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கு, எந்த ஊர்ல அமைஞ்சிருக்கு, எந்த அளவுல அமைஞ்சிருக்கு, என்ன விலையில அமைஞ்சிருக்கு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து தகவல்கள் தேவை அப்படின்னா நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsApp ல வந்து வந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இது மாதிரி என்ஹெச்ல இருந்து பக்கமா நாகமங்கலம் பாத்திமா நகர் பகுதியில் லேண்ட் சம்பந்தப்பட்ட தகவல்கள் தேவைன்னு சொல்லி WhatsApp ல வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அந்த இடம் சம்பந்தப்பட்ட தகவல்களையும் நான் உங்களுக்கு WhatsApp ல வந்து அனுப்புறேன். நீங்க நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து முடிவு செய்யலாம்.